Welcome to Madurai Ammachi channel. இன்றைக்கி நம்ம அம்மாச்சி சேனலில் வெண்டைக்காய் வச்சு ஒரு குர்குரே செய்யப்போகிறேன். வாங்க, அதுக்கு தேவையான பொருளாக என்னென்னு பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாமா? கிலோ வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன். நல்லா கழுவி எடுத்த பிறகு நல்லா காட்டன் துணியை வச்சு சுத்தமாக ஈரம் போக தொடச்சிருவோம். ஈரமாக இருந்தால் கிறிஸ்பியாக வராது. இப்போ சுத்தம் பண்ணி நல்லா எடுத்துகிட்டு வந்துடுறேன். தண்ணி இல்லாமல் சுத்தமாக தொடச்சி எடுத்த பிறகு ரெண்டு பகுதியும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கட் பண்ணி எல்லாத்தையும் இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் ரெண்டு பக்கம் கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த அளவுக்கு சின்ன சின்னதாக நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். உள்ளே இருக்க விதையை நம்ம எடுத்துடலாம், தனியாக எடுத்துடலாம். இருந்தால் முதல்ல ஃபஸ்ட்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நடுவில் லேசாக கட் பண்ணிவிட்டு இந்த விதையை பூரா எடுத்துருவோம். உள்ளே இருக்க விதையை எடுத்துகிட்டு இதையுமே ரெண்டாக கட் பண்ண, ரொம்பவும் மெல்லிசாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் கனமாக இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உள்ளே இருக்க விதையில எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா உள்ளே இருக்க விதையும் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும், கிறிஸ்பியாக தான் வரும். இதை இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. ரொம்பவும் வந்து தடிமனாக இருக்கக்கூடாது, இந்த அளவு இருந்தால் போதும். இதோட அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சு வச்சுருக்கேன், அதை இதில் ஊற்றிக்கலாம். நல்லா பைண்டிங்காக வரும். அந்த மாவெல்லாம் போடும்போது நல்லா வரும். அதுக்காக தான் எலுமிச்சம்பழம் சாறு ஊற்றுறேன். இதுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போ பொடி வகைகளை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி போடுறேன், ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி. இதை சேர்த்து நல்லா பிசைஞ்சு கொடுத்துடலாம். தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்குருவோம். பிணைகிறதுக்கு தோதா இல்லை, அதனால் வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். கால் கிலோ வெண்டைக்காய்னா ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு, நாலு ஸ்பூன் கடலை மாவு. இதையும் போட்டுட்டு நல்லா கிளறி கொடுத்துருவோம். தண்ணி ஊற்ற வேண்டாம். இப்போ லேசாக தண்ணி துளிச்சு விட்டுக்குருவோம். துளிச்சு விட்டு நல்லா பிசைஞ்சு விடுவோம். பிசைஞ்சு எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சம் அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். மொத்தமாக போடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு மூணு பேட்சாக போட்டு எடுத்துக்கோங்க. வந்தால் போதும். காரம் காரமும் உப்பும் உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. வச்சு இதே போல் பொரிச்சு எடுத்துடலாம். ஒரு முருன்னு ஈவினிங் ஸ்நாக்ஸு ஒரு ரெடி ஆயிடுச்சு. குர்குரே வெண்டைக்காயில் இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எவ்வளோ முறுமுறுன்னு இருக்குது பாருங்கள். இதே அளவுகளோடு செஞ்சு பார்த்துட்டு அம்மாவுக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். நல்லா முறு முறு முறுன்னு வெண்டைக்காய் குர்குரே ரெடி ஆயிடுச்சு. ஈவினிங் ஸ்நாக்ஸாக பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுங்க. வெண்டைக்காயில் பண்ண குர்குரே மேம் பிடிச்சிருந்தா மதுரை அம்மாச்சி சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.